ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் குரு அப்படிங்கிறவர் எங்கே இருக்கிறாரு, மற்ற கிரகங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா புரட்டாசி பதினாறு அமாவாசை, அன்றைய தினம் திதி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பதினேழாம் தேதி நவராத்திரி பூஜை ஆரம்பம். இருபத்தஞ்சாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இருபத்தி ஆறாம் தேதி விஜயதசமி. சரி, எப்படி இருக்க போகுது இந்த புரட்டாசி மாதம் மீனராசிக்கு? மீனராசிக்கு வந்து நன்மைகளை சொல்கிறதுக்கான தருணம் இது இல்லை. ஏன் அப்படின்னா லக்ன ராசியிலே ராகு இருக்கார், ராசி நோக்கி சனி வர்றாரு. தொழில் பொருளாதாரம் எல்லாமே சிரமத்துக்குரிய காலகட்டமாக இப்போ இருக்குது. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் இருக்குது அப்படிங்கும் போது அது பெருசாக பாதிக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான். சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னா உங்களோட கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். ஹெட்ஃபோன்ஸு, ஃபோன் மாற்றலாம், அந்த மாதிரியான ஃபோன் வேலை வைக்கலாம், அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். பொருளாதார சம்மந்தப்பட்ட நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை தொடர்பான பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். தந்தையாரால் தேவையற்ற மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் தொடர்பான நன்மைகள் உண்டு. அரசாங்கத்தை தொடர்பான ஏதாவது முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன். சொந்த தொழில் செஞ்சுருக்கவங்க தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பின் மூலம் வெற்றியும் லாபமும் நன்மையும் பெறக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். ரெண்டாம் வீட்டின் அதிபதி கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட இணக்கமும் பிணக்கமும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான். மீனராசியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் அஞ்சு ஆறு ரெண்டு நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.